ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பு தேங்காய் பால் சாதம் தான் செஞ்சுருக்கேன். காளான் கிரேவி அதுக்கு சைட் டிஷ்க்கு செஞ்சுருக்கேன். ஒரு 1.5 கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்புக்கு கம்மியாக பாசிப்பருப்பு போட்டு நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்து புது தண்ணியை ஊற்றி ஊற வச்சு ஓரமாக வச்சிடலாம். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு 2 பட்டை, ஒரு சின்னதாக 3 கிராம்பு, குட்டி குட்டியாக இருக்கனால 3 இல்லைன்னா 2 போதும். நல்லா வறுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். ஒரு பாக்கெட் காளானை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பெரிய வெங்காயம் வெட்டி வச்சது 1, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 சின்ன தக்காளி அதையே மிக்சியில் அரைச்சி எடுத்து அதையும் அதிலேயே ஊற்றிடலாம். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வதங்கின உடனே 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு வதக்கி விடலாம். வெட்டி வச்ச காளானையும் இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இந்த கிரேவி வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகும். சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடலாம். உங்களுக்கு பெப்பர் வேணுன்னா இன்னும் அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ போட்டுக்கலாம். மூடி வச்சு வேகட்டும். ஒரு 10-12 நிமிஷம் வேகட்டும். வறுத்து வச்ச இந்த கொத்தமல்லி, சீரகம் இதையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். 10 நிமிஷமே போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா விழுத ஊற்றிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சு, பச்சை வாசம் போகணும், சிம்லேயே வச்சு நல்லா வேகட்டும். நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போது கொத்தமல்லி தழை வெட்டி வச்சதை போட்டு இறக்கி வச்சிடலாம். பாசிப்பருப்பு தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டிக்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் ஒரு வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 3, கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, கிராம்பு, அன்னாச்சி பூ இந்த இதில் போட்டிருக்கேன், பட்டை எல்லாத்தையும் போட்டு புதினா ஒரு கொஞ்சம் போட்டு அதையும் வதக்கிடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் பாலையும் தண்ணியும் கலந்து 3.5 கப்பு தேங்காய் பால் தண்ணியோடு ஊற்றிடலாம். நல்லா கொதித்த உடனே அரிசியும் பருப்பையும் போட்டுடலாம். குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 விசில் விட்டு இறக்கி வச்சிடலாம். இது பன்னீர் வந்து சில்லியாக கலந்து வச்சுருந்தேன். அதை போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி போட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வச்சிடலாம். இதுக்கு போட்ட மசாலா எப்படின்னா இன்னொரு வீடியோவில் போடுறேன். சிம்மிலே வச்சு வெந்தவுடனே எடுத்து வச்சிடலாம். விசில் அடங்கிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரே மாதிரி செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பருப்பும் குழந்தைங்களுக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்படியும் செய்யலாம். ஒரு தட்டில் தேங்காய் பால் சாதத்தை பரிமாறிட்டு காளான் கிரேவியும் வச்சுக்கலாம், பன்னீர் சில்லியும் வச்சுக்கலாம். இது டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு கொடுக்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸுக்கும் போட்டுக்கலாம். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.